Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் இதுவரையிலையும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, அதிக அளவில் வந்து பெண்கள் அதிக அளவில் வந்து வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 16 வயசுலேருந்து 35 வயசு வரையும் வந்து வேலைக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு உணவு மற்றும் தங்கும் விடுதி வந்து இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து monthly salary and weekly salary ரெண்டு விதமான சேலரியும் வாங்கிக்கலாம். இவங்களுக்கு வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் கேட்டகரி அதிகமாக wanted கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி ஸ்டாஃப் எல்லாம் கேட்டிருக்காங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக Subscribe பண்ணிக்கோங்க. லைன் QC 2 பேர் கேட்டிருக்காங்க. இவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கலாம். செக்கிங் கான்ட்ராக்டர்ஸ் அண்டு செக்கர்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஹெல்ப்பர் 4 பேர் கேட்டிருக்காங்க. வெரி வெரி அர்ஜென்ட் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து திருப்பூர். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் 8190979710. நெக்ஸ்ட் வந்து டிகிரி கம்ப்ளீட்டட் பண்ண பர்சன் வந்து ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க office work and QC boys வந்து 10 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ரூம் அண்டு கேண்டீன் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பல்லடம் ரோடு, அருள்புரம். இவங்களோட contact number 9788036474. Next sample tailors wanted கேட்டிருக்காங்க. சிங்கர் டைலர் 2 பேர் கேட்டிருக்காங்க. Power table with all operating தெரிஞ்சவங்க 2 பேர் கேட்டிருக்காங்க. அடுத்து cutting master, sample cutting master ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கருவம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 9585513737. Next merchandiser 2 பேர் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட், வேலைக்கு படிச்சுட்டு புதுசாக அப்ளை பண்ணுறவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட். இந்த வீடியோவில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட் யாராக இருந்தாலும் படிச்சுட்டு வேலை தேடுறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெஷ் கேண்டிடேட் 2 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து KVR நகர், KRR தோட்டம், திருப்பூர். இவங்களோட contact number 8637673081. Next helper கேட்டிருக்காங்க. 10 பேர் ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க. இவங்களும் ஃப்ரெஷ் கேண்டிடேட் தான். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து மும்மூர்த்தி நகர், பூலுவப்பட்டி ரிங் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 8939997531. Next spinning மில்லுக்கு வந்து கருமத்தம்பட்டியில் ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஸ்பின்னிங் மாஸ்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு அனுபவம் பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரையும் அனுபவம் இருக்கணும். அடுத்தது வந்து ஃபிட்டர்கள் கேட்டிருக்காங்க. ஃபிட்டர் வந்து கோம்பர் அண்டு Simplex இதில் உள்ள ஃபிட்டர்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 7 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரையும் அனுபவம் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. அடுத்தது எலக்ட்ரீஷியன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 8 to 13 years experience இருக்கணும். சி லைசன்ஸு மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எலக்ட்ரீஷியன் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ முடித்தவங்க. இவங்களுக்கும் 3 to 4 years experience இருக்கணும். அடுத்தது அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யாருன்னாலும் இருக்கலாம். இவங்களுக்கு 3 to 5 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கருமத்தம்பட்டி, திருப்பூர். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் 8925811272. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9952144459. Next line QC 3 பேர் கேட்டிருக்காங்க. கட்டிங் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் ஃப்ரெஷ் கேண்டிடேட் 10 பேர் கேட்டிருக்காங்க. ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ரூம் அண்டு கேண்டீன் வசதி ரெண்டுமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து திருப்பூர். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் 9655993388. இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே ஃப்ரெஷ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வந்து இந்த வீடியோவில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வேலை தேடுறவங்க வந்து இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். சீனியர் மெர்ச்சன்டைசர் 2 பேர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 3 பேர் கேட்டிருக்காங்க. அவங்களும் ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது குவாலிட்டி கண்ட்ரோலர் 2 பேர் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் அசிஸ்டன்ட் 2 பேர் கேட்டிருக்காங்க. இவங்க மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இஆர்பி அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களும் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இவங்களுக்கு வந்து குவாலிஃபைடு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, எல்லாருக்குமே வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா Diamond theatre back side, Tiruppur old bus stand. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் 7639025656. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9659114182. நெக்ஸ்ட்டு மெர்ச்சன்டைசர் 2 பேர் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் 2 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து Chikkanna college road, Tiruppur railway station back side. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் 9943822855. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை செய்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.